ஒரு பிரச்சனை வரும்பொழுது நீங்கள் அந்த பிரச்சனையில் மாட்டியிருந்தால் கூட அப்படி நினைக்கக்கூடாது. நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடணும். அது இன்னொருக்கு ஏற்பட்ட பிரச்சனையாக நினச்சி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சால்வ் ஈஸியாக பண்ணலாம். நம்ம அந்த பிரச்சனைக்குள்ளேயே இருந்து யோசிக்கிறதுனால தான் நம்மளுக்கு பிரச்சனை வருது. நீங்கள் வெளியில் வாங்க. நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, ஒரே ஒரே விஷயந்தான். ஃப்ரெண்டுக்கு நடந்ததுன்னு சொன்னால் நம்ம பக்காவாக ஐடியா சொல்லுவோம் சார். உண்மையிலேயே நமக்கே அது நடந்ததுன்னா திணறி போவோம். ஏன்னா பிரச்சனை நம்மளுதுன்னு நம்மளே நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் பிரச்சனை. எதுவாக இருந்தாலும் சரி சார், ஒன்றும் இல்லை, கஷ்டம் வந்து சில வாட்டி காலிங் பெல் அடிச்சுட்டு வரும். பிரச்சனை வந்து காலிங் பெல் அடிக்கும். எனக்கு அடிச்சது ஒரு நாள். இந்த மேலே ஒரு ஃப்ளாட்டில் ஒரு ஆள் வந்தான். நம்ம தான் தெரியும்ல, சென்னையிலலாம் இந்த எந்த ஃப்ளாட்டில் யாருக்கானே தெரியாது, எவன் புதுசாக வரணும்னு தெரியாது, எவன் பெருசாக வரணும்னு தெரியாது. அந்த நம்ம ஃப்ளோரில் எதிர்க்க இருக்கிறவனை மட்டும் கொஞ்சம் தெரியும். ஏன்னா நம்ம கதவு திறக்கும் போது அவன் வெளில வருவான், அவ்வளோதான். மீதி அந்த ஃப்ளோரில் இருக்கிறவன் தெரியவே தெரியாதுங்க. என் வீட்டில் ஒருத்தர் மேலே வந்திருக்கான் போல இருக்கு. 2-3 நாள் ஆயிடுச்சு போல இருக்கு. அன்றைக்கி காலையில் 6 மணிக்கு காலிங் பெல் அடித்தான். இறங்கினான். யாரான்னு பார்த்தா தெரியாத மூஞ்சி. சொல்லுங்கண்ணே, நான் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கேன். நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும். இன்ட்ரடியூஸ் பண்ணி உடனே என்ன பண்ணால், சார் வந்து 2 நாள் தான் அது, இன்னும் வீடு செட்டில் பண்ணின்னு இருக்கோம். ரைட்டுங்க, ஒரு சின்ன ஹெல்ப்பு சார் அப்படின்னா. என்ன? ஒன்றும் இல்லை, நானும் ஒய்ஃபும் வெளியே போகிறோம், எங்கள் அம்மாவை கொஞ்சம் பார்த்துக்க முடியுமா அப்படின்னா. நான் உடனே சிரித்தேன். என் ஒய்ஃபை பார்த்து சிரித்தேன். ஏன்னா நான் வீட்டில் அவங்கள அப்படி தான் கூப்பிடுவேன். சரிங்க அப்படின்னா போயிட்டான். போயிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு காலிங் பெல் அடிச்சு பார்த்தா இத்தனை பெரிய நாய் இட்டுன்னு வந்துருக்கான் சார். நான் கதவு திறந்தா டக்குன்னு என்ன பண்ணிட்டேன், வாய் தவறி வந்துடுச்சு. அம்முன்றது உங்கள் வீட்டில் நாயா அப்படின்ட்டு கூத்துட்டு போயிட்டான். நான் அந்த சேர்ந்தது ஒய்ஃபுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. அவன் என்ன சொன்னான், சாதுவாக இருக்கும்னு நினச்சா அவ்வளோ கலாட்டான் அந்த நாய். அன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு வேலை போச்சு, அது நாயை பார்த்துக்கிற வேலை. என் ஒய்ஃபு பையனை கடிச்சிட போது கட்டி வைங்கன்றா. அதை எங்கே கட்டுறது? கிட்ட போனால் பல்லு தூக்குது சார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. கிட்ட போனால் பல்ல தூக்குது. இவ்வளோ படிச்சிருக்கிறீங்களே, ஒரு நாயை பிடிக்க தெரியாதான்றா. நான் என்ன நாய் பிடிக்கவா படிச்சிருக்கோம், இல்லை நம்ம சிலபஸில் அது இருக்குதா? கட்சியில் என்ன பண்ண, அந்த நாயை விட்டுட்டு என் பையனை கட்டி விட்டேன். என்னால் முடிஞ்சது அவ்வளோதான். ஏன்னா நாய் பையன் இல்லைன்னா பையன் போய் நாயை போட்டு கஷ்டப்படுவான். அந்த மாதிரி நடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது சார். எல்லாமே நமக்கு வருகிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சில வாட்டி அது மாதிரி தான் நடக்கும். ஆஃபீஸ்லலாம் இன்னும் போகிறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ பிரச்சனைன்னு. எவ்வளோ பிரச்சனை பார்க்குறோம் ஆஃபீஸில். ஒரு காலத்தில் நான் வேலை முன்னாலெல்லாம் சேரும் போது சார், எக்ஸிக்யூட்டிவ்க்குன்னு தனியாக அட்டண்டன்ஸ் இருக்கும் சார்.
ஸ்டாஃபுக்கு தனியாக அட்டண்டன்ஸ் இருக்கும், ஒர்க்கர்ஸ்க்கு தனியாக அட்டண்டன்ஸ் இருக்கும். போனோம்னா எக்ஸிக்யூட்டிவ் ஒரு மரியாதை மாறிப்போச்சு. மாறி போய் என்ன ஆயிடுச்சு பிரச்சனை, எல்லாருக்கும் ஒரே இதுதான், பஞ்சிங் மிஷின் இல்லை. அது இன்னும் மோசம். எனக்கு இதுவரையும் பஞ்சிங் மிஷின் எனக்கு ராசியே கிடையாது. ஏன்னா நம்ம முதல்ல வச்சு ரிஜிஸ்டர் பண்ணுறோம்ல, அதே விரல் வராது எனக்கு. அவனுக்கு தெரியாது, மிஷினுக்கு தெரியுமா சார்? நம்ம சமயத்தில் கரிகாய் வெட்டி தரோம், ஒரு லேசாக ஒரு கீரல் விழுது, இல்லை நம்ம வந்து டூ வீலர் ஓட்டுறோம், மழையில் நனைஞ்சி நீங்கள் ட்ரைவ் பண்ணிங்கன்னா விரலெல்லாம் புசு புசுன்னு ஆகிடும். நான் வைக்கிறேன் ட்ரை அகைன் ட்ரை அகைன்னு, பின்னால் ஒரு ஒர்க்கர் சொல்கிறான், சார் லீவு போட்டு விரலை காய வச்சுட்டுனா சார், நான் ட்ரை அகைன்னு. ரொம்ப மோசம். இதெல்லாம் நம்ம வந்து ஒத்துக்கிட்டோம், வேறு வழியில். நம்ம வேலை செய்கிறோமா இல்லையான்னு பார்க்கறதுக்கு நமக்கே சிசிடிவி வச்சுருக்கான் பாருங்க ஆஃபீஸில், நம்ம அதை ஒத்துக்கிட்டோம். என்ன பிரச்சனைனா சிசிடிவி அந்த இது இருக்குல்ல, கரெக்டாக நம்ம மூஞ்சி எதிர்க்கு தான் இருக்கும். நம்ம தான் தெரிஞ்சிடும், நம்ம தான் ஃபஸ்ட்டு தெரியும். என் செக்ஷன் ஒரு 10 லேடிஸு, அவங்க டீ குடிக்கணும்னா 10 ஒன்றா தான் கிளம்பும். அன்றைக்கி போனால் டக்குன்னு வரமாட்டாங்க, ஒரு 20-30 நிமிஷம் ஆகும். அன்றைக்கி போச்சுங்க, 30 நிமிஷம் ஆச்சு காணோம். எம்டி அந்த பக்கம் வந்தார், வேர் is the என்னாரு. அப்பா போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு, sir all ladies gone for tea sir, actually 30 minutes என்ன திட்டுவான்னு நினச்சேன். லேடிஸ் ஆல்வேஸ் லேடிஸ் அப்படின்ட்டு போயிட்டார். போட்டு கொடுத்தது வேஸ்ட்டு. லேடிஸ் ஆல்வேஸ் லேடிஸ்னா அது தெரியாது எனக்கு. நான் 2 நிமிஷம் சீட்டில் இல்லைன்னா கால் மேல வச்சு கூப்பிடுவார், ஏய்யா உட்காரவே மாட்டியா சீட்டில் இல்லை. ஒரு காலத்தில் சம்பளம் கையில் கொடுத்துருந்தாங்க சார். நீங்கள் 1000 சொல்லுங்கள் சார், அந்த கையில் சம்பளம் வாங்கி என்றோம் அந்த மகிழ்ச்சி போயிடுச்சு சார். அது ஒரு மகிழ்ச்சி ஆக்சுவலாக, அது போயிடுச்சு. என்றோம் சம்பளத்தை வாங்கின உடனே நேராக கேன்டீன் பக்கமாக போய் மொத்த சம்பளத்தில் நம்ம வீட்டுக்கு ஒரு சம்பளம் சொல்லியிருப்போம்ல, அந்த சம்பளத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு சம்பளத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு, அதில் நான் 1ஆம் தேதினா சம்பளம்னா 31ஆம் தேதியே எங்கள் கேஷியர் கிட்ட சொல்லுவேன், ஓய் புது நோட்டு அப்படின்னா. அந்த புது நோட்டு தான் வாங்குவேன். அவன் எடுத்து வச்சு எனக்கு கொடுப்பாப்புல. இது நம்ம சம்பளம் தனி, வீட்டுக்கு சொன்ன சம்பளம் தனி. அதை வந்து அழகாக பண்ணி ஒரு ஸ்டேப்லர் வேறு அடித்து வீட்டுக்கு எடுத்து போய் இந்தம்மா படத்துக்கிட்ட வை. அது ஒரு இப்போ எல்லாம் போச்சு. இப்போ த்ரூ பேங்க் ஏதோ ஒரு குஷி மூடில் நம்ம ஏடிஎம் பின் நம்பர் வேறு சொல்லி தொலைச்சிட்டோம், முடிஞ்சு போச்சு. என்னங்க திடீர்னு சம்பளம் இவ்வளோ வருதுன்னா பார்த்துட்டா போலக்குது. ஏன்னா நம்மளுக்கு தனியாக வேறு சம்பளம் போச்சு இல்லை, இன்க்ரிமெண்ட்டுன்னு போன வருஷம் தானே இன்க்ரிமெண்ட் கொடுத்தாங்க, நல்லா வேலை செய்கிறோம் போ அப்படின்னு எல்லாம் மாறி போச்சு சார். அதுலேயும் நமக்கு மேலே இருக்கிற ஆஃபீஸர் இருக்கான் பாரு, அவன் யாருன்றதை பொறுத்து தான் நம்ம லைஃபு. ரொம்ப கஷ்டங்க. சில ஆஃபீஸர் வராங்க சார், சில பேர் சில சிஇஓ வந்தாங்கன்னா, இங்கே பார், நீ டைமுக்கு வா வராத, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, வேலை முடியணும், அது போதும். சில பேர் சொல்லுவாங்க, ஒரு வருஷம் அவன் சொல்கிற மாதிரியே இருப்போம். அந்த சிஇஓ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இன்னொருத்தர் வருவார். அவர் இங்கே பார், வேலை செய்யாத, டைமுக்கு வர்ற அந்த அடிப்படை ஒழுக்கம் கூட இல்லைன்னா நீ வேஸ்ட், டைமுக்கு வரணும். சார் எனக்கு ஒரு சிஇஓ வந்தாங்க சார், மேடம் 2 வருஷம் இருந்தது ஆஃபீஸில், டெய்லி இந்த சந்திராஷ்டமம் ஒரு நாள் தானே, ஒவ்வொரு நாளும் சந்திராஷ்டமம், அது என்னவோ தெரியல. ஆனால் ஒன்றுங்க, இந்த பெரிய போஸ்ட்டுலலாம் ஜென்ஸ் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு எல்லாருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவாங்க சார். ஜென்ஸ் இருந்தால் அவங்களுக்கு வந்து இல்லை லேடிஸு ஜென்ஸ் இல்லை எல்லாரையும் ஸ்டாஃபாக நினைப்பான். அந்த லேடிஸ் ஹையர் போஸ்ட்டுக்கு போயிட்டாலே ஒரு பயம் இருக்கும். அது என்னவோ தெரியல, ஜென்ஸை பார்த்தாலே, எங்கள் சிஓக்கு ஜென்ஸை பார்த்தாலே பிடிக்காது. என்ன தப்பு பண்ணாலும் ஆம்பளைங்க இவ்வளோ பேர் இருக்கிறீங்க வேஸ்ட் ஆடணும், அப்படியே பயம், ரொம்ப அவமானமாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் இத்தனை ஆம்பளை இத்தனை ஜென்ஸ் இருக்கீங்களே, ஏதாவது ஒரு பிரயோஜனம் உண்டா இப்படியே சொல்லி நிற்பாங்க. நான் வீட்டுக்கு போய் சொல்ல முடியாது சார். இப்போ ஆம்பளை ஹெச்ஓடியாக இருந்தார் வச்சுக்கோங்க, வீட்டுக்கு போய் சொல்லலாம், எங்கள் மேனேஜர் என்ன திட்டாரு, எங்கள் சிஓ என்ன திட்டாருன்னு. லேடி திட்டிட்டு வீட்டில் சொல்ல முடியாது சார், கூச்சமாக இருக்கும், எங்கள் மேடம் திட்டாங்கன்னு. அது சொல்கிறது ரிஸ்க்கு வேறு. ஏன்னா நாளைக்கு நாளைக்கு சண்டையில் அவளே ஏதாவது நம்மளை திட்டினா கூட, என்ன புருஷனை பார்த்து இந்த மாதிரிலாம் திட்டுறேன்னு நம்ம கேட்டோம்னா, ஊரில் இருக்கிற எவ்வளோ எவ்வளோ திட்டுறா உன்னை நான் திட்டக்கூடாது, ஊரில் இருக்கிற எவகிட்டே திட்டு வாங்கின்னு வரேன் நான் திட்டக்கூடாதா அப்படின்வா. அதனால் அதையும் சொல்ல முடியாது, ரொம்ப டென்ஷனு. ஒரு நாள் ஒரு கெட் டுகெதர் நடந்தது. அதில் எங்கள் சிஇஓ மேடமோட ஹஸ்பண்ட் வந்தார். நான் தான் துணிச்சலாக போய் சொன்னேன், சார் சார் தப்பாக நினைக்காதீங்க சார், மேடம் ஆக்சுவலாக நீங்கள் வீட்டில் பண்ணுற கலாட்டால உங்கள் மேலே இருக்கிற கோவத்தை இங்கே வந்து எங்ககிட்ட காமிக்கிறாங்க சார் அப்படின்னா. அடப்பாவி, இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சிருந்தேன்டா, ஏன்னா நீங்கள் இங்கே பண்ணுற கலாட்டால அந்த மாதிரி வீட்டில் வந்து என்ன திட்டினுக்குதுன்னா, அந்த மாதிரி ஆக்சுவலாக ஆம்பளை எல்லாரையும் திட்டினுக்குது, அதான் உண்மை. அப்படி தான் திட்டுவாங்க சார். ஆனால் நான் ஏன் சொல்கிறேன்னா, அது ஒரு பெரிய பிரச்சனையாக நினைக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம், அதை எப்படி அழகாக மாற்றணும்னு நினைக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். அதுதான் நம்ம இதை ஃபேஸ் பண்ணுறது. என்ன இருந்தாலும் அவங்க ஒரு லேடி. அன்றைக்கி லேட்டாக போனேன். என் செக்ஷன் ஆஃபீஸர் சொன்னார், சார் நீங்களே லேட்டாக வரீங்க, மேடம் உங்களை கூப்பிட்டாங்க, போங்க ரூமுக்கு அப்படின்னா. சரி போனேன். எப்படி திட்டுவாங்க தெரியும். சரி கதவு திறந்தேன். What is is nowadays you are coming all? டக்குன்னு பண்ணேன், மேம் இன்றைக்கி நீங்கள் வேர் பண்ணியிருக்க சாரி நல்லா சூட் ஆகுது மேடம்னு. முடிஞ்சு போச்சு. சிஓ தான், ஸ்ட்ரிக்ட்டு தான். ரியலி எங்கள் ஹஸ்பண்டு கூட காலையில் அதான் சொன்னார். அந்த ஆள் வீட்டிலே கிண்டல் பண்ணி அனுப்பிச்சிக்கிறான். இப்போ ஆக்சுவலாக ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். டெய்லி எதாவது சொல்கிறது, மேம் கிரேட் அப்படின்னு முடிஞ்சு போச்சு.